Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பணிகளுக்காக 8000 பணியாளர்கள். கடவுச்சீட்டு விண்ணப்ப முறையில் புதிய மாற்றம். எரிபொருள் மற்றும் எரிவாயு விலை குறைப்பு, மக்களுக்கான சலுகைகள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் மீது குற்றச்சாட்டு. அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பங்கள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை. மனைவியின் கழுத்தை அறுத்து கணவன் கொடூர கொலை. பொருட்கள் விலை குறைப்பு, நாடளாவிய ரீதியில் அதிரடி நடவடிக்கை. வெளிநாட்டிலிருந்து இலங்கை வந்தவரை கடத்திய கும்பல். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பணிகளுக்காக சுமார் 8000 பேர் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெபரல் அமைப்பு அறிவித்துள்ளது. பெபரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண ஹெட்டியாராச்சி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஆரம்ப கண்காணிப்பாளர்கள் ஏற்கனவே கடமையில் அமர்த்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தபால் மூல வாக்களிப்பு கண்காணிப்பாளர்கள், வாக்களிப்பு நிலைய கண்காணிப்பாளர்கள், தேர்தல் நிலைய கண்காணிப்பாளர்கள் என பல்வேறு கட்டங்களாக கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீண்டகால அடிப்படையில் 2000 கண்காணிப்பாளர்கள் பணியில் அமர்த்தப்பட உள்ளதாக பெபரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்களின் வசதிக்காக புதிய முறைமையொன்றை அறிமுகப்படுத்த குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த புதிய முறை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டினை விண்ணப்பிப்பதற்கு www.immigration.government.lk என்ற இணையதளத்தினூடாக முன்பதிவு செய்யப்பட வேண்டும். ஆன்லைனில் பதிவு செய்ததன் பின்னர் முன்னுரிமை முறையின்படி கடவுச்சீட்டுகள் வழங்கப்படும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. சமையல் எரிவாயு, எரிபொருள், மின்சாரம் போன்றவற்றின் விலை குறைப்பிற்கான சலுகைகளை நுகர்வோருக்கு வழங்காத வர்த்தகர்களை கண்டுபிடிக்க நுகர்வோர் அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளதாக அதன் தலைவர் துசித இந்திரஜித் உடுவர தெரிவித்துள்ளார். அதற்கமைவாக எதிர்வரும் நாட்களில் நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ளுமாறு நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் மற்றும் காட்சிப்படுத்தப்பட்ட விலைகள் தொடர்பில் விசேட அவதானத்துடன் சோதனைகளை மேற்கொள்ளுமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாடளாவிய ரீதியில் உள்ள உணவகங்கள், சிற்றுண்டி சாலைகள் மற்றும் ஏனைய வர்த்தக நிலையங்களில் தொடர்ச்சியாக சோதனைகளை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பெறுமதி சேர்வரி என்ற வட் வரியுடன் தொடர்பான வருவாயில் சுமார் 20% வசூலிக்க முடியாத அபாயத்தில் உள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் வினைத்திறனற்ற மற்றும் பொறுப்பற்ற செயற்பாடுகளினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அந்த அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அரசாங்கத்திற்கு வசூலிக்கப்பட வேண்டிய ஆனால் இதுவரை அறவிடப்படாத வட் வரி தொடர்பில் விசேட கணக்காய்வு அறிக்கையை வெளியிடும் போதே தேசிய கணக்காய்வு அலுவலகம் இதனை குறிப்பிட்டுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தால் பராமரிக்கப்படும் ஆவணங்களின்படி டிசம்பர் 31, 2022 நிலவரப்படி வட் வரி நிலுவைத் தொகை மற்றும் அந்த நிலுவைகளுக்கு விதிக்கப்பட்ட அபராதங்களின் மதிப்பு 369 மில்லியன் ரூபாயாகும். இதில் 255 பில்லியன் ரூபாய் நிலுவைத் தொகை பல்வேறு காரணங்களுக்காக வசூலிப்பது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் சுட்டிக்காட்டுகிறது. மீளப்பெறக்கூடியதாக இனங்காணப்பட்டுள்ள 114 பில்லியன் ரூபாய் வரி நிலுவைத் தொகை 13 வருட காலத்திற்கு நிலுவையில் உள்ளதாகவும் கணக்காய்வு மூலம் தெரிய வந்துள்ளது. இதன்படி உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் அறவிடப்பட வேண்டிய வட் வரி உரிய காலத்தில் வசூலிக்கப்படாததால் பொதுமக்கள் ஏற்கனவே தியாகம் செய்து அரசாங்கத்திற்கு வருமானமாக செலுத்திய வரியில் பெருமளவிலான வருமானம் தவறாக பயன்படுத்தப்படுதல் அல்லது அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்படும் அபாயம் இருப்பதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பங்கள் பரிசீலனை தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும விண்ணப்பங்களை ஏற்கும் காலம் கடந்த 13ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. இரண்டாம் கட்டமாக 75,000 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக அஸ்வெசும நலன்புரி சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அஸ்வெசுமவின் முதல் கட்டத்தில் கணக்கிடப்பட்ட மொத்த விண்ணப்பங்களின் எண்ணிக்கை 34 லட்சம் ஆகும். அதில் 18 லட்சம் பேர் அஸ்வெசுமவின் பலன்களுக்கு தகுதி பெற்றுள்ளனர் என தெரிவித்துள்ளார். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இந்த எச்சரிக்கை அடுத்த 24 மணி நேரத்திற்கு நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா கடற்பரப்பில் இயங்கும் நெடுநாள் மீன்பிடி படகுகள் மற்றும் கடல்சார் சமூகத்தினர் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. தென்மேற்கு பருவநிலை தீவிரமாகியுள்ளதால் அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடாவில் பலத்த காற்று வீசுவதோடு கடல் கொந்தளிப்பாகவும் காணப்படும்.
இதற்கிடையில் தென்மேற்கு பருவநிலையால் நாடு முழுவதும் தற்போதைய காற்றின் நிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சபரகமுவ மாகாணம், கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் சில இடங்களில் சுமார் 50 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு காற்றும் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மனைவியின் கழுத்தை அறுத்து கணவன் கொடூரமாக கொலை செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பிங்கிரிய காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மேல் கடிகமுவ பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேல் கடிகமுவ பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொலையுண்ட பெண் குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்த கணவனால் பலமுறை தாக்கப்பட்டது தெரிய வந்துள்ளது. தகராறு காரணமாக கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு தனது பெற்றோர் வீட்டுக்கு மனைவி சென்றுள்ளார். பின்னர் அந்த வீட்டிலிருந்து குளிக்க சென்றபோது கணவன் கூரிய ஆயுதத்தால் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். சந்தேக நபர் தற்போது பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றுள்ளதுடன் அவரை கண்டுபிடிக்க பிங்கிரிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். எதிர்வரும் நாட்களில் நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ளுமாறு நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை நுகர்வோர் அதிகார சபை தலைவர் துசித இந்திரஜித் உடுவர தெரிவித்துள்ளார். இதன்படி நாடளாவிய ரீதியிலுள்ள உணவகங்கள், சிற்றுண்டி சாலைகள் மற்றும் ஏனைய வர்த்தக நிலையங்களில் தொடர்ச்சியாக சோதனைகளை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை மின்சார கட்டண திருத்தத்தின் ஊடாக அதிகரித்துள்ள பொருட்கள் மற்றும் சேவைகளின் கட்டணங்களை 20% குறைக்க முடியும் என மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் 90 அலகுகளை விடவும் குறைவாக பாவனை செய்யும் பொதுமக்களுக்கே மின் கட்டண குறைப்பு சலுகைகள் அதிகமாக கிடைக்கும் என்றும் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்த நபர் ஒருவர் வீடு செல்லும் வழியில் கடத்தப்பட்டுள்ளார். 1 கோடி ரூபாய் கப்பம் பெறும் நோக்கில் குறித்த நபர் கடத்தப்பட்டு அடைக்கப்பட்டிருந்த நிலையில் விசேட அதிரடிப்படையினர் மீட்டுள்ளனர். கடத்தப்பட்டவர் குவைட்டில் சில காலம் பணிபுரிந்துவிட்டு நாட்டுக்கு வந்தவர் என தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் குவைட்டில் பணிபுரிந்த இடத்தைச் சேர்ந்த ஒருவரே அவரை கடத்துவதற்கான ஒப்பந்தத்தை 4 பேருக்கு வழங்கியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குருநாகல் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று மாவத்தகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரந்தெனிய சந்தைக்கு அருகில் சுற்றி வளைப்பு நடத்தி சந்தேக நபர்களை கைது செய்தனர். குறித்த நபர் நேற்றைய தினம் குவைட்டிலிருந்து நாட்டுக்கு வந்திருந்த நிலையில் விமான நிலையத்திலிருந்து மாத்தளை பகுதிக்கு பயணித்துக் கொண்டிருந்த போது கடத்தப்பட்டுள்ளார். நாரம்பல பிரதேசத்தில் வெறுமையாக கிடந்த வீடொன்றில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த நபர் பின்னர் விசேட அதிரடிப்படையினரால் மீட்கப்பட்டுள்ளார்.
இவரை கடத்திய சந்தேக நபர்கள் 31 தொடக்கம் 39 வயதுடைய நாரமுல மற்றும் காட்டுப்பத்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கேப் வண்டியும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.